ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்குன்னு பார்க்க முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோ லைக் கொடுங்க. கோவூர் ஈபில இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல ஒரு 750 ஸ்கொயர் ஃபீட்ல உங்களுக்கு வந்து 1800 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட பில்டிங் பண்ணியிருக்காங்க. east facing ஒரு 20 ஃபீட் ரோட்ல சூப்பரான லொகேஷன்ல ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி மேல் தகவல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்து லைக் கொடுங்க. நம்ம பண்றது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி, ஒரு ரூபா கூட நம்ம ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து பார்க்கலாம். வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில். நல்ல அழகான ஒரு கேட்டு தாங்க. கேட்டை தாண்டி உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்விஃப்ட் டிசையர் அது மாதிரி ஒரு கார் நிறுத்துற அளவுக்கு கார் பார்க்கிங் நல்லா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து அழகாக வந்து எலிவேஷன் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி நார்த் ஈஸ்ட் கார்னர்ல இருக்கு. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளக்க வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா கிச்சன் அக்னிமூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு யூ டைப்ல உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப்பு நல்லா அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. கிரானைட்ல வந்து கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. டிவி யூனிட் அங்கே வச்சிங்கன்னா இங்கே வந்து சோஃபா போட்டுக்கலாம். இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுன்றதுனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இப்போ வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்டீரியர் எல்லாமே பண்ணிக்கலாம். இங்கே ஒரு பூஜை ரூம் கபோர்டு வந்துருங்க. நல்லா பெருசாகவே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து கீழே இருக்க ஒரு காமன் பெட்ரூம். அதோட டோர் அழகான ப்ரெஸ் டோர் தான். ஒரு 9க்கு 12ன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூமாக தான் இருக்குங்க. அப்படியே இதில் வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. 5க்கு 7ன்ற சைஸ்ல வித் வென்டிலேஷனோட அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாகவே வந்து கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரேலிங் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு லாபி ஏரியா. இங்கே வந்து வாஷிங் மிஷினுக்கு தனியாக ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு லாஃப்ட்டு ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. டாய்லெட்டோட சைஸு 5க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு டாய்லெட் வந்து அழகாக வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பால்கனி தாங்க. பால்கனி ரோட் சைட் வியூ இருக்குங்க. நல்லா பார்க்கறதுக்கு எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. நல்ல ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க இது. நம்ம இப்போ தேர்ட் பெட்ரூம் பார்க்க போகிறோம். இந்த பெட்ரூமோட டோர் அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் நல்ல ப்ரீமியமாகவும் பெருசாகவும் இருக்குங்க. ஒரு 12க்கு ஒரு 15ன்ற மாதிரி இருக்குது. இங்கேயும் எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்ல பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இது ஒரு அட்டாச் டாய்லெட். 5க்கு 8ன்ற சைஸில் டாய்லெட்டும் நல்ல ஒரு சூப்பராகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து மறுபடியும் மாடிக்கு போகிறதுக்கு உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்கறதுக்கு லைக் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி you, bye.